ஜோதிட தகவல்ல பலவிதமான தகவல்களை உங்களிடம் பேசி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் மருத்துவ ஜோதிடத்தில் மிக முக்கிய விஷயமான பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஆரோக்கிய பாதிப்புகளை பற்றி தெள்ள தெளிவாக கூற உள்ளேன். பெண்களுக்கு முக்கியமான ஒரு ஆரோக்கிய பிரச்சனை என்பது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இயற்கையான விஷயம்தான். இந்த இயற்கையான விஷயம் சரியான முறையில இருந்துட்டு எந்தவித உடல் குறைபாடு இல்லாம இருக்கணும்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல, பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் மிக மிக சிறப்பாக இருக்கணுங்க. ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாய் ஜாதகத்துல நல்லபடியாக ஒரு நல்ல ஸ்தானத்திலிருந்து நல்ல கிரக சேர்க்கையோடு இருந்தால் எந்தவித குறை இல்லாமல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். பெண்களின் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது, கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கிறது, தனக்கு நட்பு கிரக சேர்க்கை பெற்றிருப்பது சிறப்பு. செவ்வாய் தனக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய குரு சேர்க்கை பெற்றோ, சுபகிரக சேர்க்கை பெற்றோ, சுபகிரக சேர்க்கைன்னா புதன், சுக்கிரன் போன்ற கிரக சேர்க்கை பெற்றோ, சூரியன் சேர்க்கை பெறுறது கூட தப்புன்னு சொல்ல முடியாது. சேர்க்கை பெற்றோ இருந்தால் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாய் கேந்திர திரிகோண ஸ்தானத்துல இருக்கிறதும், குருவின் நட்சத்திரத்துல இருக்கிறதும், புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதும், அப்புறம் சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்கிறதும், சூரியனோட நட்சத்திரம் இருக்கிறதுனா கூட நல்லபடியா இருக்கும். சூரிய நட்சத்திரம் இருந்தா கொஞ்சம் டென்ஷன் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம், ஒன்றும் கெடுதி கிடையாது. செவ்வாய் ஒரு பெண்ணின் ஜாதகத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறக்கூடாது, கடகராசியில் போய் நீச்சம் பெறக்கூடாது. அடுத்து வக்ரம் பெறக்கூடாது. சூரியன் இருக்கக்கூடிய கட்டத்துல இருந்து 6, 7, 8 இருக்கிறது கடுமையான வக்ரம் ஆகும். அது சூரியனுக்கு 7ல செவ்வாய் இருந்து வக்ரம் பெறுறது கடுமையான வக்ரம் ஆகும். வக்ரம் பெறக்கூடாது. அப்படி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு செவ்வாய் ஒரு பெண்ணின் ஜாதகத்துல கேதுவுக்கு மிக அருகில் இருக்கிறது, கேதுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் போன்ற நட்சத்திரத்துல இருக்கிறது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது.
பொதுவாக கேதுவோட நட்சத்திர செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் உபாதைகள், ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்த ஓட்டத்துல கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ், ஒரு சிலருக்கு தைராய்டு மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு அதன் காரணமாக வந்து மாதவிடாய் கோளாறு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள்லாம் கூட உண்டாகும். பெண்கள் ஜாதகத்துல சந்திரனும் மிக மிக முக்கியமான கிரகமாகும். சந்திரன் ஓரளவுக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் வந்து ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வருவதற்கு 27 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அதுபோல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கூட, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட அந்த 27 நாட்கள் ஒரு முறைதான் ஏற்படுகிறது. ஒரு பெண்ணின் ஜாதகத்துல சந்திரன் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்து சந்திரன் நல்லா ஆட்சி உச்சம் பெற்று நல்ல ஸ்தானத்துல இருந்தால் ஆரோக்கியமானது சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இருக்கும். அதுவே சந்திரன் வந்து நீச்சம் பெற்றிருந்தாலோ, சந்திரன் ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றிருந்தாலோ அந்த பெண்ணுக்கு வந்து வயிற்றுல வந்து நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதன் காரணமாக மாதவிடாய் கோளாறுலாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள், அடுத்து வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படும். சந்திரன் மனோகாரன் என்ற காரணத்தினால சந்திரன் பலகீனமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொதுவாக ஒரு சில நேரங்கள்ல குறிப்பாக ஒரே தேவையில்லாத மன உளைச்சல்கள், தேவையற்ற மன நிம்மதி குறைவுகள், மனக்குழப்பங்கள், டென்ஷன்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கிறது, 8ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறது, அடுத்து வந்து சந்திரன் வந்து பலகீனமாக 8ல போயிருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சரியான அமைப்புன்னு சொல்ல முடியாது. அது போல வந்து செவ்வாயை வந்து சனி பார்க்கிறது, செவ்வாய் கூட ராகு சேர்ந்திருக்கிறது, செவ்வாய் கூட கேது சேர்ந்திருக்கிறதுலாம் கூட தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற ஒரு சிக்கல்கள், தேவையற்ற சோதனைகள்லாம் கூட உண்டாக்கும். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சந்திரன் வந்து ரொம்ப பலகீனமாக நீச்சம் பெற்றிருந்தாலோ, ஒரு ராகு அல்லது கேது சேர்க்கப்பட்டிருந்தாலோ அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகள், கர்ப்பப்பையில ஏதாவது கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள்லாம் கூட உண்டாகும். ஜென்ரலாக ஒரு பெண்கள் ஜாதகத்துல செவ்வாயும் சந்திரனும் ஒரு பலகீனமான நிலையில இருக்கிறது, ராகு சேர்க்கைப்படுறது, சனி சேர்க்கைப்படுறதுலாம் கூட அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனையில வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பையில வந்து ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உண்டாகும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சந்திரன் வந்து பாவகிரக சேர்க்கை பெற்று இருந்து சந்திரன் பலகீனமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பையில வந்து நீர்க்கட்டிகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள், இதன் காரணமாக ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் கூட உண்டாவதற்கான சாத்திய கூறுகள் ஜாதக ரீதியாக உண்டு.
பெண்கள் ஜாதகத்தை எடுத்தோம்னா அந்த ஜாதகத்துல சந்திரன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் நல்ல கிரக சேர்க்கையோடு இருக்கணும். அப்படி நல்ல கிரக சேர்க்கையோடு இல்லாட்டினாலே ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகளும் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில குறைபாடுகளும் ஏற்பட்டு அதன் காரணமாக மன நிம்மதி குறைவுகள், மன நிம்மதி குறைவு மட்டுமில்லாமல் தேவையற்ற போராட்டங்கள், உடல் உபாதைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகும். பொதுவாக செவ்வாய் வந்து ராகு அல்லது கேது தொடர்போடு இருக்கிறது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. ராகு அல்லது கேது தொடர்போடு செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட உண்டாகுது. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து பொதுவாக வந்து இயற்கையான உணவுகளை சாப்பிட்றது மூலமாக, இயற்கை உணவுகள் கொள்வது மூலமாக, அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து இயற்கையான பொருட்களை சாப்பிடுவதன் மூலமாக கூட உடல் உபாதைகள் குறைந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாக்கும். பொதுவாக செவ்வாய் சந்திரன் ஒரு ஜாதகத்துல பாதிக்கப்படுறது சாதகமற்ற அமைப்பாகும். அப்படி பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டவங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது, செவ்வாய் தசை நடைபெறுகின்ற பொழுதோ, அதாவது வந்து செவ்வாய் திசை நடைபெறுகின்ற பொழுது என்ன ஆகுதுன்னா, செவ்வாய் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் திசை நடைபெற்றால் வயிற்றில் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய அமைப்புகள், வயிற்றில் ஏதாவது ஒரு மினி சின்னதாக ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புகள், ஆப்ரேஷன் எதிர்கொள்ளக்கூடிய அமைப்புகள், ஒரு சில மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டாகுது. அதுபோல சந்திரன் ஒரு பெண்ணின் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை ரீதியாக ஏதாவது நீர்க்கட்டிகள் ஏற்பட்டு அதன் காரணமாக மன நிம்மதி குறைவுகள், மன சோதனைகள், தேவையில்லாத சங்கடங்கள்லாம் ஏற்படுது. பெண்கள் ஜாதகத்துல சந்திரன் செவ்வாய் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இளமை பருவத்திலேயே என்ன பண்ணணும்னா, ரொம்ப லேட் பண்ணாம கல்யாணம் ஆனா ரொம்ப லேட் பண்ணாம குழந்தை பெற்றுக்கிறது நல்லது. பொதுவா வந்து நீங்க வந்து சந்திரன் செவ்வாய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இளமையிலேயே குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சிகள் மேற்கொண்டா நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாய் சந்திரன் பலகீனமா இருந்தா நான் வந்து எல்லாருக்கும் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னன்னா, இயற்கையான உணவுகளை உட்கொள்ளுங்க. அடுத்து என்னன்னா, கல்யாணம் ஆனா ரொம்ப லேட் பண்ணாம ஒரு குழந்தையை பெத்துங்கன்னு சொல்லுவேன். வயது குறைவாக இருக்கின்ற பொழுது உடல்ல எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு இருந்தாலும் அதனை வந்து நம்ம வந்து சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பெண்ணுக்கு ஒரு 24 25 வயசுன்னா ரொம்ப இளம் வயசுலயே வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு ஈஸி. அதுவே ஒரு பெண்ணுக்கு வந்து நான் சொல்ற மாதிரி சந்திரன் செவ்வாய் பலகீனமா இருந்தா அவங்க மட்டும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாம், 5 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாம், நான் வந்து ஒரு வேலையில ஒரு ப்ரொமோஷன் வாங்கினதுக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறேன், சொந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறம் பெற்றுக்கிறேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் வாய்ப்புக்கு போயிட்டு வந்து ஃபாரின் போயிட்டு வந்து குழந்தை பெற்றுக்கிறேன்லாம் நினைச்சா அது வந்து தேவையில்லாத ஒரு தவறான ஒரு கைட்லைன்ஸ் சொல்லலாம். எந்த ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் சந்திரன் பலகீனமா இருக்குதோ அவங்க வந்து கல்யாணத்தையும் குழந்தை பெற்றுக்கிறதையும் லேட் பண்ணக்கூடாது. செவ்வாய் சந்திரன் பலகீனமா இருந்தா அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே ஒரு நாட்டங்கள் குறைவா இருக்கக்கூடிய அமைப்புலாம் கூட நிறைய இடத்துல உண்டு. ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாய் வந்து சனி சேர்க்கை பெற்றிருந்தாலோ, ஒரு பெண்ணின் ஜாதகத்துல செவ்வாய் வந்து கேது சேர்க்கை பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணமே கம்மியா இருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்க சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம்னு தள்ளி விட்டுட்டு அப்புறம் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு ஒற்றுமையா வாழாத அமைப்புகள், விட்டு விட்டு கொடுத்து போகாத அமைப்புகள், எதிலையும் அனுசரித்து செல்லாத நிலையெல்லாம் கூட ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி செவ்வாய் சந்திரன் பாதிக்கப்பட்டவங்க நிறைய ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸை ஃபேஸ் பண்றதுனால அவங்க ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்யாணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் ரொம்ப லேட் பண்ணாம காலகாலத்துல செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலகாலத்துனா இளம் வயதிலேயே திருமணம் செஞ்சுக்கிட்டு கல்யாணம் ஆன ஒரு 1 or 2 இயர்ஸ்குள்ளேயே ஒரு குழந்தையை பெற்றுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் சந்திரன் பலகீனமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு 30 வயதுக்கு மேல உள்ள காலங்களில் ஒரு கல்யாணம் பண்றதோ ஒரு குழந்தை பெற்றுக்கிறதோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் என்ற கருத்தை இப்பொழுது உங்களிடம் கூறிவிட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். இதுவரை ஜோதிட தகவலையும் இன்றைய ராசி பலனையும் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.